அப்படி இங்கே பார்த்தோம்னா வாடிகள், வாடியோட சேர்த்து மீன் வித்துக்கிருக்காங்க. அண்ணன் வணக்கம். இப்படி அழகா இருக்குது கலரு. அப்படியே வாயை பாருங்க, அப்படியே எல்லாம் தூண்டல், அந்த உள்ளுக்கு ஃபுல்லாக தூண்டல் இருக்கு.
தூண்டல்ல பிடிக்கிற மீன் தான்.
இவிடத்தான் அந்த தூண்டல் போறையில ஏறி போகிறா. நைட்ல இங்கே தங்குறா நீங்க? செருப்போட போகலாமா? இந்த வயல்கடைங்கிற இதான் வயல்கடை சாப்பாடு. வயலுக்கு வாராக்கள் இதில் சாப்பாட்டு தான் இனி வேலைக்கு போவாங்க.
ஆனால் சம்பல் உண்மையாக நல்லா இருக்கு. சம்பல் இல்லை, நல்லா இருக்கா?
நல்ல சம்பல் மாமாட புளிய சம்பல் என்ன. காரைதீவில் ஒரு சிவன் கோயில் உண்டு, அதாவது கடும் ஃபேமஸான கோயில் உண்டு தானே. இப்போ ஃபுல்லாக வேலைப்பாடு நடந்து இருக்கு. பீச் சைட்லேயே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் மாற்றிய மாதிரி நல்லா காற்று வாங்கி இருப்பாங்க நெஞ்சால வேலை செய்கிறார்கள்.
ஓ
மீன்கள் வட்டி விற்றுக்கிருக்காங்க. அங்கே மரக்கறி மார்க்கெட் எல்லாம் ஆஃப் ஆகிற டைம் ஆகும். ஏன்னா 12 மணியாக போயிட்டு பெருநாளைக்கு இப்போ அங்கே குளிக்காங்களாக்குமா.
ஓ ஓ ஓ இதைத்தான் சொல்ல காவற்குழிகள்.
காவக்குழியல் கல்முனை கடற்கரை பள்ளியானு சொல்லுவாங்க. இது வந்துட்டு வருஷ வருஷம் பெருசாக விசேஷம் நடக்கும். ஃபுல்லாக நிறைய கடைகள் வந்து
எந்த இடத்துல ராத்திப்பு நடக்கிற இடம்.
ராத்திப் நடக்குது. இந்த காரைதீவு கடற்கரையை பார்த்தாலே ஒரு அழகு தானே.
ஓ
நிறைய தென்னை மரங்கள், ஃபுல்லாக தோணியாது. எப்படி ஒரு அழகான காட்சியை. இதுதான் மாமாட கிச்சன். மண்ணெண்ண அடுப்பு. கண்ணை பார்த்தா அப்படியோ ரத்த கட்டி மாதிரி அப்படி தானே, ரத்த கலவை.
ரத்த களவாண்டி சொல்றது தான்.
இதில் காய் வந்துட்டு ஒரு அன்னாசி காய் மாதிரி தானே இருக்கும்.
ஓ இருக்கு.
ஃபுல்லாக இது என்ன இருக்கிற மரம். இதை ஃபுல்லாக இங்கே வளர்க்காங்க. அதில் நினைக்கிறாங்க அந்த கேம் உண்டாக்கும். அப்படி பார்த்தோம்னா பின்னாம ஒரு வீடு ஒன்று நான் கட்டுப்பாட்டுக்கு புதுசாக கட்ட போகிற வீடு ஒன்று எனக்கு கடும் பிரம்மாண்டமான ஒரு வீடு ஒன்று என்ன கல்முனை மார்க்கெட்.
முழு வீடியோவை சக்கிப் வியூ யூடியூப் சேனலில் பார்த்து மகிழுங்கள்.